காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து தஞ்சையில் இருக்கக்கூடிய ஆத்துப்பாலம் பகுதியில் தமிழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதனுடைய நேரலை தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம். நம்முடைய இணைப்பில் செய்தியாளர் வெங்கடேஷ் இணைந்திருக்கிறார். வெங்கடேஷ், வணக்கம். தற்பொழுது மாணவர்களுடைய போராட்டம் எந்த அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? அங்கு எத்தனை மாணவர்கள் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்?
வணக்கம். அதாவது காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த ஐந்து ஆறு நாட்களாகவே விவசாய அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், அரசியல் கட்சியினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதில் குறிப்பாக டெல்டா மாவட்ட அணிகளை சேர்ந்து இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தொடர்ந்து இன்று ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதில் ஒரு பகுதியாக இன்று தஞ்சாவூரின் மைய பகுதியான ஆற்றுப்பாலம் பகுதியில் இருக்கக்கூடிய கல்லணை கால்வாய் பகுதியில் அந்த கரையோரத்தில் எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் அப்படியே அனைத்து மாணவர்களுமே ஒன்று கூடி மிகவும் முதல் முதலில் அமைதியான முறையில் போராட்டத்தை தொடங்கினார்கள். பின்பு ஒரு சில மணி நேரங்களுக்கு பின்பு போலீசார் வந்து மாணவர்களை அப்புறப்படுத்தி செல்லும் போது இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு கடுமையான ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பட்டது. கைகலப்பாக மாறக்கூடிய ஒரு ஒரு சம்பவம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்நிலையில் காவல்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு பின்பு அவர்களை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்யப்பட்டனர். ஆனால் இதை தொடர்ந்து பல்வேறு மாணவர்கள் தஞ்சை பகுதிகளில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தஞ்சை பகுதியில் பல்வேறு மாணவர்களும் இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பாக போராட்டங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னீங்க. அங்கு இருக்கக்கூடிய போராட்டங்களும் எந்தெந்த இடத்துல மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க, அவர்களை போலீசார் வந்து அவங்களோட பேச்சுவார்த்தையிலும் நடத்தி இருக்கிறாங்களா?
கண்டிப்பாக. அதாவது தஞ்சாவூர்ல வந்து அரசு சரபோஜி கல்லூரி மாணவர்கள், ஒரத்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி மாணவர்கள், திருவையாறில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி மாணவர்கள் இவர்களெல்லாம் வகுப்புகளை புறக்கணித்து முறையாக அனுமதி பெற்று இன்று காலை வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் அந்த டெல்டா மாணவர்கள் அமைப்பு மட்டுமே எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல், காவல்துறைக்கு தகவலும் சொல்லாமல் திடீரென எதிர்பார்க்காத ஒரு விதத்தில் கல்லணை கால்வாய் பகுதியில் வந்து மிக அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த போராட்டம் அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. காவல்துறையினர் மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். இது போன்ற போராட்டங்களை கையில் எடுக்கக்கூடாது, முறையாக அறிவிப்பு பெற்ற பின்பே செய்ய வேண்டும் என்ற ஒரு காவல்துறையின் ஒரு ஒரு கோரிக்கையாகவே இருந்தது. ஆனால் இது தொடர்ந்து மாணவர்கள் எந்தவித ஒரு கேள்வி கேட்காமல் அதே இடத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதை தொடர்ந்து காவல்துறையினர் தற்போது வந்து குண்டுகட்டாக எடுத்து அவர்களை கைது செய்தனர். இந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய அரசு தொடர்ந்து இதுபோல தமிழகத்துக்கு எதிராக ஒரு செயலில் ஈடுபட்டு வந்தால் மாணவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை கையில் எடுக்கப் போவதாக எச்சரித்திருக்கிறார்கள்.
பல்வேறு கட்ட போராட்டங்களை மாணவர்கள் முன்னெடுப்பதாக கூட சொல்லியிருக்கிறீங்க. இப்ப இந்த கல்லணை பகுதியில போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துறதுக்காக போலீசார் வந்திருக்கிறாங்களா?
அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவங்களோட போலீசார் பேச்சுவார்த்தை ஏதாவது நடத்தினாங்களா? அவங்க கலைந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா போராட்டத்தில் ஈடுபட்டவங்க?
கண்டிப்பாக தற்போது நம்ம இந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காவல்துறை கைது செய்யக்கூடிய ஒரு காட்சிகளை, அதாவது காவேரி பாயக்கூடிய இந்த கல்லணை கால்வாய் பகுதியில் தான் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தப் போவதாக மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரமாகவே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து இது இது போன்ற பகுதிகளில் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியில் இதுபோல் தொடர் போராட்டத்தை ஈடுபடுத்தக்கூடாது, மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் மாணவர்களை பல முறை கண்டித்து இருக்கிறார்கள். ஆனால் இது தொடர்பாக மாணவ மாணவர்கள் எந்தவித ஒரு ஆட்சேபனை இல்லாமல் அதே இடத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதை தொடர்ந்து மாணவர்களை வந்து தற்போது வந்து குண்டுகட்டாக ஏற்றி கைது செய்திருக்கிறார்கள். இது இங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வேதனையும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.